வணக்கம் நேர்களே, காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பரா ஒலிம்பிக் 25,000 பாதுகாப்பு படையினர் குவிப்பு. பிரித்தானியாவில் 8 வயது சிறுமிக்கு கத்திக்குத்து, ஆண் பெண் என இருவர் அதிரடியாக கைது. ஜெர்மன் தரப்பிலிருந்து உக்ரைனுக்கு மீண்டும் ஏமாற்றமளிக்கும் செய்தி. சுவிஸ் போலீசிடம் வசமாக சிக்கிய சந்தேக நபர் சூட்கேஸில் இருந்த பொருட்கள். ஏதென்ஸுக்கு அருகே தீயினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு இழப்பீடு அறிவிப்பு. உலகின் மிகவும் வயதான நபரான மரியா பிரான்சியாஸ் ஸ்பெயினில் காலமானார். மொஸ்கோவை குறிவைத்து உக்ரைன் மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதல். இனி விரிவான செய்திகள். பரா ஒலிம்பிக் 25,000 பாதுகாப்பு படையினர் குவிப்பு. பரா ஒலிம்பிக் போட்டிகள் ஆரம்பமாக இன்னும் ஒரு வாரமே உள்ள நிலையில் பாதுகாப்பு அம்சங்கள் அனைத்தும் தற்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 2 வாரங்கள் இந்த போட்டிகள் இடம்பெறவுள்ள நிலையில் காவல்துறையினர், ஜொந்தாமினர், இராணுவத்தினர் என மொத்தமாக 25,000 பாதுகாப்பு படையினர் குவிக்கப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சர் ஜெரால்ட் டர்மனின் அறிவித்துள்ளார். இல்து பிரான்ஸ் முழுவதும் இந்த பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் பிளேஸ் டி லா பகுதியில் 28ஆம் திகதி இடம்பெறவுள்ள ஆரம்ப நாள் நிகழ்வின் போது 35,000 பார்வையாளர்கள் ஒன்று கூடுவார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிரித்தானியாவில் 8 வயது சிறுமிக்கு கத்திக்குத்து, ஆண் பெண் என இருவர் அதிரடி கைது. பிரித்தானியாவின் டோர்செட் பகுதியில் இளம் சிறுமி கத்தியால் குத்தப்பட்ட சம்பவத்தில் இருவர் கைது செய்யப்பட்டனர். செவ்வாய்க்கிழமை மாலை 5:45 மணியளவில் டோர்செட்டின் கிறிஸ்டர்ச் அமைந்துள்ள முகவரியில் இளம் சிறுமி ஒருவர் கத்தியால் குத்தப்பட்டது தொடர்பாக போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் காயங்களுடன் கண்டெடுக்கப்பட்ட சிறுமியை மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதித்தனர். பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு வயது சுமார் 8ஆக இருக்கலாம் என்றும் அவர் தற்போது உயிருக்கு ஆபத்து இல்லாத காயங்களுடன் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மன் தரப்பிலிருந்து உக்ரைனுக்கு மீண்டும் ஏமாற்றம் அளிக்கும் செய்தி. 2025ஆம் ஆண்டுக்கு பிறகு ஜெர்மன் பட்ஜெட்டில் உக்ரைனுக்காக நிதி எதுவும் ஒதுக்கப்படாது என தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. இனி முடக்கப்பட்டுள்ள ரஷ்ய சொத்துக்களில் இருந்து கிடைக்கும் லாபம் போன்ற வேறு வகையிலான வருவாயிலிருந்தே உக்ரைனுக்கு உதவுவதற்கான நிதி ஒதுக்கப்படும் என ஜெர்மனி தற்போது தெரிவித்துள்ளது. ஜெர்மனி உக்ரைனுக்கு அதிக அளவில் நிதி உதவி செய்து வரும் இரண்டாவது நாடாகும். ஏற்கனவே அமெரிக்காவில் ட்ரம்ப் ஜனாதிபதியானால் உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கும் நிதி குறைக்கப்படலாம் அல்லது நிறுத்தப்படலாம் என வெளியாகியுள்ள செய்தியால் உக்ரைனில் அச்சம் உருவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சுவிஸ் போலீசிடம் வசமாக சிக்கிய சந்தேக நபர் சூட்கேஸில் இருந்த பொருட்கள். நூற்றுக்கணக்கான செல்போன்களை இத்தாலிக்கு கடத்த முயன்ற நபரை சுவிஸ் போலீசார் கைது செய்தனர். சூரிச்சிலிருந்து மிலன் நகருக்கு ரயிலில் பயணித்த சந்தேக நபர் வைத்திருந்த சூட்கேஸில் தனித்தனியாக படலத்தில் சுற்றப்பட்ட நூற்றுக்கணக்கான செல்போன்களை சுவிஸ் போலீசார் கண்டுபிடித்தனர். அவற்றில் 71 ஐபோன்கள் மற்றும் 29 சாம்சங் சாதனங்களும் அடங்கும். பின்னர் அவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். முதற்கட்ட விசாரணையில் சந்தேக நபர் 40 வயதுடையவர் எனவும் அவர் ருமேனியாவை சேர்ந்தவர் எனவும் தெரிய வந்துள்ளது. ஏதென்ஸுக்கு அருகே தீயினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு இழப்பீடு அறிவிப்பு. ஏதென்ஸுக்கு அருகே 10,000 ஹெக்டேர்களை எரித்த தீயினால் பாதிக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் மற்றும் வணிகங்களுக்கு மொத்தம் மில்லியன் கணக்கான யூரோக்கள் அவசர இழப்பீடு வழங்குவதற்காக ஒதுக்கப்பட்டுள்ளதாக கிரீஸ் அரசாங்கம் அறிவித்துள்ளது. தலைநகரிலிருந்து 35 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வர்ணவாஸ் நகருக்கு அருகில் ஆகஸ்ட் 11ஆம் தேதி தீ பரவ தொடங்கியது. இதுவரை மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளில் 146 வீடுகள் கடுமையாக சேதமடைந்துள்ளதுடன் 31 வர்த்தக நிலையங்களும் பாதிக்கப்பட்டுள்ளன. அதிகாரிகள் வீடுகளுக்கு 1,50,000 யூரோக்கள் அரசாங்க உதவியில் 80% மற்றும் வட்டியில்லா கடன்களில் 20% மற்றும் அளிக்கப்பட்ட வணிகங்களுக்கு 5 லட்சம் யூரோக்கள் வரை வழங்குவார்கள் என்று நிதி அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. உலகின் மிகவும் வயதான நபரான மரியா பிரான் யாஸ் ஸ்பெயினில் காலமானார். உலகின் மிக வயதான நபரான மரியா பிரான்யாஸ் தனது 117வது வயதில் ஸ்பெயின் முதியோர் இல்லத்தில் மரணமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மரியா பிரான்யாஸ் எங்களை விட்டு பிரிந்து விட்டார். அவள் விரும்பியபடியே இறந்து விட்டாள். அவள் தூக்கத்தில் நிம்மதியாக வழியின்றி என்று அவரது அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. மேலும் முதியோர் இல்லத்தின் செய்தி தொடர்பாளர் விவரங்களை வழங்காமல் செய்தியை உறுதிப்படுத்தினார். மொஸ்கோவை குறிவைத்து உக்ரைன் மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதல். உக்ரைன் ரஷ்ய தலைநகர் மீது இதுவரை இல்லாத மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதலை நடத்தியதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி 11 உக்ரோனிய ட்ரோன்களை ரஷ்ய வான் பாதுகாப்பு சுட்டு வீழ்த்தியதாக தெரிவித்துள்ளது. இது தலைநகருக்கு எதிரான மிகப்பெரிய தாக்குதல்களில் ஒன்றாகும் என அதிகாரிகள் விவரித்துள்ளனர். மொஸ்கோ மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதியில் 11 ட்ரோன்கள் அழிக்கப்பட்டன என்று பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மொஸ்கோவை ஆளில்லா விமானங்கள் மூலம் தாக்கும் முயற்சிகளில் இதுவே மிகப்பெரிய முயற்சியாகும் என்று மொஸ்கோ மேயர் செர்ஜி சோபியானின் மேலும் கூறினார். சோபியானின் முந்தைய இடுகையில் சேதம் அல்லது உயிரிழப்பு எதுவும் பதிவாகவில்லை என தெரிவித்தார்.